ஹலோ கண்ணுங்களா, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு என்ன பண்ண போகிறோன்னா வீடியோ போட மாட்டோம், சரியா? இன்னைக்கு ரெண்டு பேருக்கு பர்த்டே, சரியா? ஒருத்தர் பேர் வந்து தீபிகா, இன்னொருத்தர் பேர் வந்து மௌனி, சரிங்களா? செல்ல பேர் மௌனி, ஓகேங்களா? இப்போ விஷ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோவை போடுறேன். கண்ணு இங்கே பாரு கண்ணு, இவங்க பேர் தான் மௌனி குட்டி, சரியா? எல்லாரும் விஷ் பண்ணுங்க, நானும் விஷ் பண்ணிடுறேன், சரியா? Wish you happy birthday Mouni. ஓகேங்களா கண்ணு? இவங்க பேர் வந்து தீபிகா, வீட்டில் வந்து தீபி தீபின்னு கூப்பிடுவாங்க. இவங்களுக்கு விஷ் பண்ணிடுங்க. Wish you happy birthday Deepi. Okay கண்ணுங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ வீடியோவில் போட்டு விஷ் பண்ணணும்னா நீங்கள் எங்கள் ஃபஸ்ட்டு எங்களுடைய சேனல் வந்து அம்மா பொண்ணு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறோம், யா ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோ வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணி நேமோட சென்ட் பண்ணால் நாங்கள் வந்து வீடியோவில் போட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட், அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.